வணக்கம். karur துயர சம்பவத்துல பலியான நாற்பத்தோரு பேர்ல விஜய் வந்து நேர்ல போய் ஆறுதல் சொல்லலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதற்கு என்ன காரணம், அதை மக்கள் முன்னாடி முன் வச்சுட்டு வீடியோ கால் மூலமா பேசியிருக்காரு. அதாவது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் வந்து அந்த ஏரியாவில் சுற்றியுள்ள நிர்வாகிகள் வந்து போயிட்டு பார்த்தாங்க. ஒவ்வொரு மக்களிடம் போயிட்டு பார்த்துட்டு என்ன பிரச்சனை கேட்டுட்டு வீடியோ காலையும் பேசி வீடியோ கால் விஜய் அவர்களுக்கு போட்டு அந்த மக்களிடம் பேசி பேசியிருக்காரு. அது ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் அந்த வீடியோ கால் இருந்திருக்குன்னு சொல்லி தகவல் வருது. ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, அதுல வீடியோ போட்டோ யாரும் இருக்க வேண்டாம் அப்படின்னு விஜய் அவர்கள் அறிவிக்கிற மாதிரியும், முக்கியமா ஆஹ் இறந்த தனுஷ்ங்கிற ஒரு நபருடைய அம்மா தங்கைக்கிட்ட வந்து விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க. என்ன விஷயம்னா, அவங்களுடைய தங்கைக்கு நான் ஒரு அண்ணனா இருப்பேன் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த இழப்பை எதனாலும் ஈடு செய்ய முடியாது, தவிர்க்க முடியாத ஒரு இழப்பு அப்படின்னு விஷயம் சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு நான் ஒரு அண்ணனா என்ன விஷயம் செய்யணும் எல்லாம் செய்வேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட வீடியோ கால் பண்ணி பேசியிருக்காருன்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. அவங்க யார் வீடியோ நேற்று சமூக வலைதளங்கள்ல நிறைய வீடியோ வந்தது. அவங்களுமே எதுவுமே அப்செக்ஷனாக எதுவுமே சொல்லாம விஜய்க்கு பாசிட்டிவாக தான் இருந்துச்சு அந்த ரெஸ்பான்ஸ். கோர்ட் கேஸ்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து பார்க்குறேன், அதனால கொஞ்சம் அப்ரூவல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காரு போல. அது மாதிரி விஷயத்தை கன்வே பண்ணியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் பணியூருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ஒரு கார்டு வந்து சர்க்குலேட் ஆகிட்டே வருது. பட் அது வந்து தவறான நியூஸ்னு சொல்லிட்டு யாரும் வதந்தியை பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து சம்மந்தப்பட்டவங்க பண்ணலை, ஆனால் அந்த லோகோ வச்சு யாரோ அந்த விஷயம் செஞ்சிருக்காங்க. அதனால அதை மறுப்பு தெரிவித்திருக்காங்க தமிழக வெற்றி கழகத்துல இருந்து. ஏன்னா இப்போ நீங்க வந்து விஜய் அவர்கள் கூட்டமாக வந்தால் கூட பெரிய சிக்கலாக இருக்கும், கூட்டம் நிறையா வரும். இதே எல்லா மக்களும் போயிட்டு நீங்க அங்கே போயிட்டு நிற்கிறது வேற, ஆனால் அது ஒரு தவறுதலாக ஆயிடும். ஏன்னா இது உயிரிழந்தவங்களையும் பணியூருக்கு தான் கூப்பிடுவாரா விஜய் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேரட்டிவ் செட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அது வந்து தவறான நியூஸ், அதை பரப்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. நடிகர் ரஞ்சித் வந்து அவர்கிட்ட பேட்டி கேட்டிருக்காங்க. அந்த பேட்டி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் பற்றியும் கொஸ்டின் கேட்கும்போது நாற்பத்தோரு பேர் karur சம்பவத்தில் உயிரிழந்திருக்காங்க. ஆஹ் விஜய் அவர்களும் மனிதர் தான், அவர் மட்டும் என்ன சந்தோஷமா இருப்பாரு? ஒரு தலைவருங்கும் போது நார்மலாவே பொதுமக்களே கஷ்டப்படுறோம் அப்படிங்கும்போது அது சம்மந்தப்பட்ட தலைவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாரு, ரொம்ப வருத்தத்துல தான் இருப்பாரு. அதனால அதை பெருசா பேச வேண்டியது கிடையாது. ஆஹ் நீங்க நல்லவர்கள் தான் ஆட்சி அமைக்கணும், நல்லவர்கள் ஆட்சிக்கு வரலன்னா கடைசி வரை திருடர்கள் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்ல சொல்லியிருக்காரு. கடைசி திருடர்கள்னா அவர் என்ன சொல்ற சொல்ல வர்றாருன்னு நீங்களே புரிஞ்சுக்கலாம். சமூக வலைதளங்கள் ஊடகங்களை பற்றி எல்லாம் நியூஸ்லாம் பாக்குறீங்களா அப்படின்னு கொஸ்டின் கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, சமூக ஊடக வலைதள ஊடகங்கள் மற்றும் செய்தி ஊடகங்கள்லாம் நான் அவ்வளோவா பார்க்கறது கிடையாது. அதுக்கு காரணம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஒரு கட்சி சார்பா வந்து நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. ஆமா, அரசியல் முயற்சிகள்னு சொல்லிட்டு அவங்களும் சில ஒரு சார்பா பேசுறாங்க, அந்த கட்சிக்கு முட்டு கொடுக்குறாங்க. அதனால எனக்கு அதில் பார்க்குற இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அது பார்க்கறது கிடையாது இப்போ நான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. நடிகர் கமல் அவர்கள் வந்து தற்போது வந்து கரூரோட அந்த சம்பவம் வந்து நடந்த இடத்துக்கும் சரி, அந்த மக்களை அந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொல்ல போயிருக்காரு. அவர் கூட செந்தில் பாலாஜி அவர்களும் இருந்திருக்காங்க. அதுல அப்போ வந்து செய்தியாளர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, செந்தில் பாலாஜி ஏன் அவங்க கூட இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அந்த விஷயத்துக்கு அவர் ஊரு அவர் மக்கள் அவர் நிற்கிறாரு, ஏன் அதை நீங்க கொஸ்டின் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, நீங்க விஜய் அவர்களுக்கு ஏதாச்சும் அறிவுரை சொல்லணுமா? அறிவுரை சொல்ற வயசு அவர் கிடையாது. ஆனா ஒரு தலைவரா அவர் வந்து செய்ய வேண்டியதை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்போ வந்து இதோ கமல் அவர்களை பாஜக சம்பந்தப்பட்ட நிறைய நிர்வாகிகள் வந்து ரொம்ப கடுமையா விமர்சித்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக ஆஹ் ஸ்டாலினுக்கு கால் கீழே போயிட்டாரு, கால் அடியில கிடக்கிறாரு அப்படிங்கிற விமர்சனத்தை வந்து ஹெச் ராஜா அவர்கள் வைக்கிறாங்க. அது ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆட்சிக்கு, அதாவது கட்சி தொடங்கும் பொழுது டிவியை உடைச்சிட்டு போன கமல்ஹாசன் அந்த உத்தமன் எங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹார்ஸா கொஸ்டின் கேட்டிருக்காரு. இப்போ வந்து dmk க்கு ஆதரவா திருமாவளவன் அவங்கள மாதிரி இவரும் ஒரு கூட்டணி கட்சிக்கு போயிட்டு அவங்க அவங்க சப்போர்ட்டா போய் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை விஷயத்த சொல்ல வராங்க. karur சம்பவத்துல அந்த மக்களோட நின்னு ஆறுதல் சொல்லி முடிச்சுட்டு இந்த விஷயங்கள்லாம் அவர் வந்து பத்திரிகையாளரிடம் ஷேர் பண்ணியிருக்காங்க. karur பிரச்சாரத்துல வந்து விஜய் அவர்கள் வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சாங் வந்து பாடினாரு. அது வந்து ரொம்ப சின்ன பிள்ளைங்க மத்தியில வந்து ரொம்ப வைரலா வீடியோஸ்லாம் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஒரு விஷயம் பண்ருட்டியில வந்து நடந்திருக்கு. ஒரு டாஸ்மாக்ல வந்து பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. அந்த பத்து ரூபா ஏன் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. பத்து ரூபா தந்தா தான் நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த கடை ஒயின் ஷாப்போட ஓனர் வந்து ஒயின் ஷாப்ல வேலை பார்க்குறவர் வந்து அந்த மாதிரி சொல்றாரு. இதை வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. அது இப்பதான் அந்த விஷயம் தெரியுது, எதுக்கு பாத்து பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொன்னாங்க விஜய் அவர்கள். அப்புறம் இதை வச்சு ஆஹ் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் இதே விஷயத்த நோட் பண்ணி சொல்லியிருக்காங்க. மற்றும் பிளஸ் எடப்பாடி அவர்களும் இதே விஷயத்த பாட்டிலுக்கு பத்து ரூபாங்கிற விஷயத்த ரொம்பவே சொல்லிட்டே இருக்காங்க. இதை வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு டைம் கேட்டபோது என்ன சொல்றாருன்னா, ஐடிஎம்கே ஆட்சியிலையும் தான் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கினாங்க அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்லியிருந்தாரு. பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கினாங்கன்னா அதை வந்து கொஸ்டின் பண்ணி அது வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அதிமுக தரப்புல வந்துச்சு. ஆனா dmk தரப்புல இது ஓப்பனாவே பண்ற மாதிரி தான் தெரியுது. விடுதலை கட்சி தலைவர் வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ரீசெண்டா ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்காரு. என்ன விஷயம்னா, விஜய் அவர்களை ஏன் கைது செய்யல அப்படின்னு dmk அரசாங்கம் விஜய் மட்டும் கேஸ் போட்டு கைது செய்யல அப்படிங்கிற மாதிரி விஷயம் கேட்டிருந்தாரு. இப்போ வந்து அதே விஷயத்த பிரஸ் மீட் கேட்கும் பொழுது, நான் விஜய் கைது செய்யவோ இல்லை அவரை சிறையில் அடைக்கவோ நான் சொல்லலை. என்னோட விஷயம் என்னன்னா, அவரை அவர் வந்து ஏன் இந்த இழப்புக்கு பொறுப்பேற்கல, பொறுப்பேற்கணும், அதை தான் நான் முன்னுதாரணமா வச்சு அந்த விஷயத்த சொன்னேன். அவர் மேல எந்த வன்மமும் எனக்கு கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து சிபிஐ விசாரணை வந்து உச்சநீதிமன்றத்துல கேட்டாங்க. அது வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க உச்சநீதிமன்றத்துல. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து சிபிஐ விசாரணை கொடுக்க சொல்லி பாஜக சம்பந்தப்பட்ட உமாங்கிற உமா உமா அவர்கள் வந்து அப்பீலுக்கு போயிருக்காங்க. அந்த கேஸ்ல ராகவாச்சாரி அவர்கள் தான் ஆஜராக போறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, எந்த விஷயத்தை முன்வைக்கிறாங்கன்னா, அரசு கூடுதலான பாதுகாப்பு கொடுக்கல. ரெண்டாவது, அந்த இடம் அந்த கூட்டத்தை நட நடத்து நடத்துவதற்கான சரியான இடமும் கிடையாது. அப்படி அதை எல்லாமே அவங்க அந்த அரசாங்கத்துக்கு தெரியும். அப்படி இருந்தும் அந்த அந்த இடத்தை ஏன் ஒதுக்குனாங்க karur கரூர்ல வேணும்னே இந்த இடத்த ஒதுக்கி இது மாதிரி அசம்பாவிதம் நடக்கிறதுக்காக தான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி முன் வச்சு அந்த கேஸை அப்பீல் பண்ணியிருக்காங்க. விஜய் அவர்கள் அந்த குடும்பங்கள்ல தன் உறவுகளை இழந்த மக்களை பார்க்க இதுவரையும் போகாம இருக்கிறது, விஜய் அவர்கள் போகாம இருக்கிறது சரியா? அவங்க போகாம இருக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. அரசியல் சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்வுகளும் சரி, இல்லை வெளிநாட்டு தகவல்களும் சரி, நான் வந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.